எல்லாம் வல்ல நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய வேண்டுவார்க்கு வேண்டியதை ஈவான் கண்டாய் என்று அடியார்களால் போற்றக்கூடிய உயர் பரம்பொருளான ஆதிகும்பேஸ்வரருடைய கும்பாபிஷேக திருவிழா முடிஞ்சு மண்டலாபிஷேக வைபவம் அதி விமர்சையாக நடக்கிறது. இந்த கும்பகோணம் அப்படிங்கிறது இந்த பூமியில மிகவும் பவித்திரமான ஒரு ஊர், கஷேத்திரம். ஸ்காந்த புராணத்துல ஒரு வார்த்தை, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஊர்ல பிறக்கிறோம், புண்ணியமும் செய்யறோம், பாவமும் செய்யறோம். அந்த பாவங்களை போக்கிக்கிறதுக்காக கஷேத்திராடனம் போறோம். காசி ராமேஸ்வரம் அப்படின்னு நம்ம கிளம்பி போவோம். இது மாதிரி வெளியூருக்கு கஷேத்திராடனம் கும்பகோணத்துல பிறந்தவர்கள் போகலாம். புராணம் சொல்றது, அந்நக்ஷேத்திரே கிருதம் பாபம் புண்ணியக்ஷேத்திரே வினஷ்யதி. சாதாரண ஊர்கள்ல நாம் செய்யக்கூடிய பாவங்கள் ஏதோ ஒரு புண்ணியக்ஷேத்திரத்துக்கு போனா அந்த ஊர்ல போய் அந்த பாவம் போயிடும். நம்ம சில புண்ணியக்ஷேத்திரங்கள்லையும் பாவம் பண்ணுவான் சில பேர், அவனுக்கு எங்க பாவம் போகும்? புண்ணியக்ஷேத்திரே கிருதம் பாவம் வாராணஸ்யாம் வினஷ்யதி. சில புண்ணியக்ஷேத்திரங்கள்ல பாவம் பண்ணினா அந்த பாவம் காசியில போனா போகும். காசி போய் நான் பாவத்தை தொலைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போவார். காசியிலையும் வேறொருத்தன் பாவம் பண்றான், அந்த பாவம் எங்க போகும்? வாராணஸ்யாம் கிருதம் பாபம் கும்பகோணே வினஷ்யதி. காசியிலையும் ஒருத்தன் பாவம் பண்ணினான்னா அந்த பாவம் கும்பகோணத்துல போகும். அது சரி சார், கும்பகோணத்திலையும் ஒருத்தன் பாவம் பண்றான், அதுக்கு என்ன பண்றது? கும்பகோணே கிருதம் பாவம் கும்பகோணே வினஷ்யதி. கும்பகோணத்துல பாவம் பண்ணினா இன்னொரு கோணம் போகணும்னு அவசியம் இல்லை. கும்பேஸ்வரர் வந்து மங்களாம்பிகையை வந்து தரிசனம் பண்ணிட்டா எல்லா பாவமும் போயிடும். மகாமகத்துல ஸ்நானம் பண்ணினோம்னா எல்லா பாவமும் போயிடும். அப்பேற்பட்ட புண்ணிய கஷேத்திரம்.
ஆயிரம் புது கோவில்களை கட்டுறதுக்கு சமானம் ஒரு பழைய கோவிலை புனர் நிர்மாணம் பண்றது. நம் முன்னோர்கள் எல்லாம் கவனிச்சீர்கள்னா நால்வரன்னு சொல்றோம். நாம் சைவத்துல பிரதானமா நாலு பேரை சொல்றோம். ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மணிவாசகர் அப்படின்னு நாலு பேரை சொல்றோம். இந்த நாலு பேருடைய கதையை தான் சுருக்கமா சொல்ல போறேன். அஞ்சு நாள், இன்றையிலிருந்து அஞ்சு நாள் இருக்கு நிகழ்ச்சி, சனிக்கிழமை வரையும் இருக்கு. சைவத்துக்காக இவர்கள் எப்படி பாடுபட்டார்கள் அப்படிங்கிறது இந்த சரித்திரம். இந்த நாலு பேர் ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணினார்கள். அந்த கஷேத்திரத்துக்கு வந்து பாடல் பாடினார்கள், இந்த கஷேத்திரத்துக்கு வந்து பாடல் பாடினார்கள் அப்படின்னு நம்ம எல்லா அடியார்கள் கதையில நாம கேட்கலாம். நான் சொல்றதை கவனிச்சு கேளுங்க, அப்பதான் புரியும். ஏதாவது ஒரு ஊர்ல வந்து புதுசா கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணினார்கள்னு கதையில வருதோ, இந்த நால்வரும் போய் நினைச்சிருந்தா அன்னைக்கு ராஜா சொன்னதை கேட்கறதுக்கு, அடியார்கள் கூடி இருந்ததுக்கு ஒரு கோவிலை கட்டி ஒரு மடத்தை ஸ்தாபிச்சு ஒரு தேட்டரை ஏற்படுத்தி இன்னைக்கு பத்தாயிரம் கோடி வச்சிருக்கலாம். இவர்கள் ஊர் ஊரா போனார்கள், சைவத்தை பிரச்சாரம் பண்ணினார்கள் அப்படின்னு தான் கதையே தவிர புதுசா கோவில் கட்டினார்கள் கிடையாது. இருக்கிற கோவில்களுக்கு உழவார பணி செய்தார், இருக்கிற கோவில்களுக்கு தொண்டு செய்தார். என்ன வளமில்லை திருநாட்டில் அப்படிங்கிற மாதிரி என்ன கோவிலா இல்லாத என்ன ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவா என்ன? உலகத்திலேயே அதிகமாக கோவில் உள்ள ஊர் பாரத தேசம், அதுலேயும் அதிகமாக கோவில் உள்ள ஊர் தமிழ்நாடு, அதுலேயும் அதிகமாக கோவில் உள்ள ஊர் கும்பகோணம். நாற்பத்தி எட்டு கோவில் இருக்கு. யாருக்கா தெரியுமா? மொத்த கும்பகோணத்துக்குள்ள நாம சுத்தி வந்தோம்னா இந்த தெருமுனையில உள்ள பிள்ளையாரெல்லாம் விட்டுருங்கோ. இது மாதிரி பழமையான கோவிலே நாற்பத்தி எட்டு கோவில் இருக்கு சுத்தி இந்த கும்பகோணம் எல்லைக்குள்ள. ஒரு வாரத்துக்கு சுத்தி வரத்துக்கே நமக்கு டைம் பத்தாது. எல்லாத்துக்கும் மூலமான கோவில். இதை எடுத்து நம்ம கும்பேஸ்வரர் கோவில் கமிட்டிக்காரர்கள் அடியார்கள் ஸ்ரத்தையா பண்ணி இந்த கும்பாபிஷேகத்தை அதிவிமர்சையா நடத்தி லட்சக்கணக்கான மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் இந்த மழையில வந்து தரிசனம் பண்ணி ஆதிசங்கராச்சாரியார், ஆதீனங்கள், அறநிலைத்துறை அதிகாரிகள் எல்லாரும் இருந்து அதி விமர்சையாக செய்யப்பட்டதான கும்பாபிஷேகம். இந்த கும்பேஸ்வரன் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் மூலமான கஷேத்திரம். பாற்கடல் கடையும் போது இந்த அமிர்த கலசம் விழுந்த இடம். பகவான் கும்பேஸ்வரனாக பிரகாசிக்கிறான். மங்களாம்பிகா ஆச்சரியமான ஒரு சந்நிதி, மங்களாம்பிகான்னு பேர். இந்த கோவில் கும்பாபிஷேக வைபவத்துல இன்று முதல் ஐந்து தினங்கள் சிவன் அருளை பெற்ற அடியார்களுடைய பெருமை, அதன் மூலமாக சிவனுடைய மகிமை. பொதுவா நாம இறைவன் வைக்கிறதுக்கு அன்புன்னு பேர், இறைவன் நமக்கு பண்ணுவதற்கு அருள்னு பேர். இந்த அருளும் அன்பும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உள்ளது. இந்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் என்ன போட்டின்னா, என் அன்பு பெருசா உன் அருள் பெருசா, என் அன்பு பெருசா உன் அருள் பெருசா. இப்ப நாமெல்லாம் கோவிலுக்கு என்னத்துக்கு வரோம்? இறைவனை வழிபட வரோம். என்னத்துக்கு வழிபட வரோம்? நமக்கு எத்தனையோ வேண்டுதல்கள் இருக்கு, அதுக்காக வரோம். வேண்டுதல் இல்லாம யாராவது வருவார்களோ? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. வேண்டுதல் இல்லாம யாராவது கோவிலுக்கு வந்து இறைவனை வழிபடுவார்களோ? இந்த அடியார்களுடைய பெருமை என்ன அப்படிங்கிறத சேக்கிழார் சொல்றார். கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார் ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார், கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டாம். இவர்களுக்கு சுகமும் கிடையாது, துக்கமும் கிடையாது, மானமும் கிடையாது, அவமானமும் கிடையாது, லாபமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது, வெற்றியும் கிடையாது, தோல்வியும் கிடையாது. இவர்கள் நடுநிலையா உள்ளவர்கள். கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார், ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார். நம்ம ரோட்ல நடந்து போறதே ஏதாவது தங்கம் மாதிரி மின்னினதுன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவோம்? நாம அப்படியே நின்றுடுவோம். நாம நிக்கிறது பெரிய விஷயம் இல்ல, எல்லாத்தையும் தொடர்ந்த சன்னியாசி நின்றுடுறா.
நமக்கு ஏதோ குழந்தை குட்டிகள் இருக்கு, கல்யாணம் காட்சி பண்ணணும், நமக்கு தேவைகள் இருக்கு, அதனால நாம பறக்கணும்னா நியாயம். நம்மளை விட பெரிய பரப்பா இருக்கு எல்லாத்தையும் திறந்தவர்கள். கேட்டா ஆன்மீக காரியங்கள்ங்கிறா. அது காரணம் ஆயிரம் சொல்லலாம், பரப்பு கூடாது. இந்த பளபளப்பா இருக்கிற பொருளை நாம பார்த்தோன்னே நம்ம மனசுல என்ன தோன்றது? இது தங்கமோ இது வெள்ளியோ அப்படின்னு தோன்றது. எடுத்து வேற பார்க்கிறோம், பார்த்துட்டு தங்கம்னா சந்தோஷப்படுறோம், இல்லைன்னா கீழே போடுறோம். இந்த அடியார்கள் எப்படி பார்ப்பார்கள்னால் ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார். ரோட்ல ஒரு ஓட்டாஞ்சில்லி கிடக்கு, மண் ஓட்டாஞ்சில்லி கிடக்கு, மண் கட்டி கிடக்கு. அதை யாராவது உத்து பார்ப்போமோ? நாம எப்படி அதை பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி நாம தாண்டி போவோம். அது மாதிரி இந்த அடியார்கள் பொண்ணை பார்த்தாலும் பவுனை பார்த்தாலும் அப்படி போவார்கள். கோவிலுக்கு வருவார்கள், தெய்வத்தை வழிபடுவார்கள். என்ன வேண்டுதல் அப்படின்னா, கூடும் அம்பினில் கும்பிடலே அன்றி, உன்னோட திருவடியில இரவாத அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் இறைவா. இரவாத அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் இறைவா. மீண்டும் பிறப்பு உண்டே உன்னை என்றும் மறவாமை வேண்டும். எனக்கு உன் திருவடியில நான் பிறந்தாலும் இரவாத அன்பு வேண்டும். கூடும் அன்பினில் கும்பிடலே அன்பு. அந்த தெய்வத்தை பார்த்தா பார்த்த உடனே உடம்பெல்லாம் அப்படியே புல் அரித்து அப்படியே ஹிருதயம் குழஞ்சு கண்ணிலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வரணும். இது நம்மளோட கஷ்டத்தினால வரக்கூடாது. நமக்கெல்லாம் வருது. எல்லாரும் வந்து கோவில்ல அழலாம். எதுக்கு அழறான்னா அவனோட பிரச்சனையை சொல்லி அழறான். அப்படி அழுக வரக்கூடாது. அந்த பகவானை பார்த்த உடனே கண்ணில கண்ணீர் வரணும். அப்படி யாருக்காவது வருமா சார்? சும்மா காரணம் இல்லாம கண்ணீர் வருமா அப்படின்னா அன்பு இருந்தா வரும். வெளியூர் போன மகன் ஐந்து வருஷம் கழிச்சு அமெரிக்கால இருந்து திரும்பி வரான்.
அவனை பார்த்த உடனே கட்டின்னு தாய் தந்தையர்கள் ஹோன்னு அழறார்கள். இல்ல அந்த மகன் தன் தாயாரை பார்த்து கட்டின்னு அழறான். கவனிச்சு கேளுங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு வந்துட்டான், தாய் தந்தையரை பார்த்துட்டான். கட்டிண்டு மகனும் அழறான், தாய் தந்தையரும் அழறார்கள். அங்க அழுகைக்கு என்ன காரணம்? பார்த்துட்டான், பின்ன ஏன் அழறான்? இத்தனை நாளா உன்னை விட்டு பிரிஞ்சு இருந்தேனே, உன்னா இத்தனை நாளா உன்னை நான் பார்க்காம இருந்தேனே அப்படிங்கிறதுனால அழுக வரணும். அது மாதிரி ஒவ்வொரு முறையும் ஈசனை பார்க்கும்போது கண்ணுல கண்ணீர் வரணும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஒரு வாரம் நன்னறி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஒரு வாக்கம் நன்னெறி பொய்ப்பது வேதம் நான்கிலும். வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது, வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படிங்கிறார் ஞானசம்பந்தர் பெருமான் சொல்றார். பார்த்த உடனே காதல், அதனால் ஏற்ப ஏற்படக்கூடியதான கசிவு, ஹிருதயம் உள்ள முருகிறது, உள்ள முறுக்கத்தினுடைய வெளிப்பாடு கண்ணுல கண்ணீர். இதுதான் பக்திங்கிறது. உங்க கஷ்டத்தை நினைச்சு அழறது பக்தி இல்லை, அன்புனால வரக்கூடிய கண்ணீருக்கு தான் பக்தி அப்படின்னு பெயர். இப்படி பக்தி செஞ்சவர்கள் இந்த அடியார்கள். இந்த அடியார்களுடைய ஒரு கதைய நமக்கு அனபாய சோழன் ஒரு சக்கரவர்த்தி இருந்தான். சோழ வம்சத்துல வந்தவன் அனபாய சோழன் பேர்.
பெரும் சிவபக்தன் அவன். அவனுடைய சபையில முதலமைச்சராக இருந்தவர் அருள்மொழித்தேவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சேக்கிழார் பெருமான். பின்னாடிதான் அவருக்கு சேக்கிழார் அப்படிங்கிற பெயர் வரதே தவிர, சேக்கிழார்ங்கிறது ஒரு பரம்பரை, முதலியார் வகையில ஒரு பிரிவர். இன்னைக்கு முதலியார்னு சொல்றோமோ நாம, அதுல ஒரு பிரிவர். இருபத்தி நாலு மனை கோட்டம்னு சென்னையில இருக்கு. அதுல குன்றத்தூர்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த குன்றத்தூர்ல பிறந்தவர் தான் இந்த சேக்கிழார். திருநாகேஸ்வரத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்னா, அவ அம்மா ஊரு, அவ அம்மா பிறந்த ஊர் திருநாகேஸ்வரம். அவரோட சொந்த ஊர் குன்றத்தூர் தான், சென்னையில இருக்கு அது. அங்கேருந்து இங்க எப்படி வந்தார் இவர்? அனபாய சோழனுடைய மந்திரி சபைக்கு அவர் எப்படி வந்தார் அப்படின்னா, இவர் அப்பா அங்க வேலை பார்த்தார். ஒரு சமயம் அரசனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. சந்தேகம் வந்தா அந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறது அப்படிங்கிறதுக்கு சபையில உள்ளவர்களுடைய பொறுப்பு. கேட்பான் அரசன், இதுக்கு என்ன விடை அப்படின்னு கேட்பான். அதுக்குதான் சபை. அது அபிஷியலாகவும் இருக்கும், அன்அபிஷியலாகவும் இருக்கும், துறை சார்ந்தும் இருக்கும், துறை சாராமையும் இருக்கும். அவன் கேட்டான், இந்த கடல் இருக்கு உலகத்துல, கடல்னு சொல்றமே அதை விட பெருசு எவரெஸ்ட் சிகரம்னு சொல்றோம், அதை விட பெருசு இந்த உலகத்தை விடவே பெருசு எதுன்னு கேட்டான். மூணு கேள்வி. கடலை விட பெருசு எது, மலையை விட பெருசு எது, உலகத்தை விட பெருசு எது அப்படின்னு கேட்டான். யாருக்குமே பதில் சொல்ல தெரியல. சேக்கிழாருடைய அப்பாவும் பதில் சொல்ல முடியாம வீட்டுக்கு வந்துட்டார். அவர் முகம் ஒரு யோசனையில இருக்கிறத பார்த்த இந்த சேக்கிழாருக்கு பன்னெண்டு வயசு. அப்ப கவனிச்சு கேளுங்க, பன்னெண்டு வயசுல இன்னைக்கு குழந்தைகள் எப்படி இருக்கு, எப்படி வளர்க்கிறோம் நாம, நம்ம நாட்டுல எப்படி வளர்த்தார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தன் அப்பாட்ட போய் முகம் கவலையா இருக்கிறத பார்த்துட்டு என்னப்பா கவலைன்னு கேட்டது. இது மாதிரி அரசன் கேட்டாம்பா, கடலை விட பெருசு எது, மலையை விட பெருசு எது, உலகத்தை விட பெருசு எதுன்னு கேட்கிறான். எனக்கு பதில் தெரியல. இது ரொம்ப ஈஸியாச்சேப்பா அப்படின்னா, உனக்கு பதில் தெரியுமான்னா தெரியும்னா சொல்லு நீ. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கி நன்மை கடலினும் பெரிது.
நமக்கு நாம் என்ன செய்ய போறோம்னு எதிர்பார்க்காம நமக்கு ஒருத்தர் நன்மை செஞ்சா அந்த நன்மை கடலை விட பெருசு. அப்படியா? மலையை விட பெருசு. நிலையில் திரியா தடங்கியான் தோற்றம் மலையிலும் மானப் பெரிது. படிப்புனாலேயோ பதவியினாலேயோ பணத்தினாலேயோ வாழ்க்கையில ஒரு உயர்ந்த நிலையை அடைஞ்சும் அடக்கத்தோட இருந்தா அவன் மலையை காட்டிலும் பெரியவன். உலகத்தை விட பெருசு எது? காலத்தினால் செய்த உதவி சிறிதனும் ஞானத்தின் மானப்பெரிது. ஒரு சரியான காலத்துல ஒருத்தர் உதவி செஞ்சுட்டா அந்த உதவிக்கு உலகமே ஈடாக. ரோட்ல போறோம், ஒரு பெரிய விபத்தை பார்க்கிறோம், நமக்கு போன முன்னாடி போன வண்டி தான் அடிபட்டு கிடக்கு. உடனே வண்டியை நிறுத்திட்டு எடுக்கிறதே ஆ தண்ணி தண்ணி தண்ணிங்கிற ஒருத்தர். உடனே நம்ம கையில உள்ள தண்ணி எடுத்து அவர் வாயில ஊத்துறோம், பொழைச்சுன்றாரு. தன்னை காப்பாத்தினவர் இவர் அப்படின்னு தெரிஞ்சு அவன் சொல்றான், உனக்கு நான் ஒரு கோடி ரூபா தரேங்க, உனக்கு நான் ஒரு கோடி ரூபா தரப்போறேன் பரிசு, என்னை விபத்திலிருந்து காப்பாத்தி என் வாயில தண்ணி விட்டதுனால் நானே நானே காப்பாத்தினேன்னு வச்சுப்போமே, நான் ஒரு வார்த்தை சொன்னா போதும், நீ கொடுக்கிற ஒரு கோடி ரூபாய் எனக்கு இப்ப தேவையில்லை, ஆனா நான் அன்னைக்கு கொடுத்த தண்ணி உனக்கு தேவை. நீ கொடுத்த நீ கொடுக்கிற ஒரு கோடி ரூபாய் இல்லாம நான் வாழ முடியும். அன்னைக்கு அந்த ஆபத்துல இருந்து மீட்கலன்னா இன்னைக்கு நீ வாழ முடியுமா? அப்ப உதவிக்கு வந்து மதிப்பு கிடையாது. காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும், அந்த உதவி சின்னதா பெரியதாங்கிற விஷயம் இல்லை, அந்த காலம்தான் முக்கியம். அப்படி செஞ்சுட்டான்னா அது உலக காட்டிலும் பெருசுன்னு மூணு கேள்விக்கும் பதில் திருக்குறள்ல இருந்தே சொல்றான். அசந்து போயிட்டான் அப்பா. நேர அரசன்ட்ட போனார், பதில் சொன்னார். என் மகன் சொன்னான்னார் அவன். அந்த மகன் ஐஷுவான்னார். பார்த்தார், அவரோட அறிவை பார்த்தார். உடனே அவரை தன் சபையில மந்திரியா பண்ணினார். அந்த காலத்துல எல்லாம் ரொம்ப மெத்த படித்தவர்கள் அறிஞர்கள் தான் மந்திரியாக முடியும். ராஜாவுக்கு ஆலோசனை சொல்லி ஆகணும் அப்படிங்கிறதுனால மந்திரியாக்கின்றா. இந்த அனபாய சோழன் பெரிய ரசிகன். இவன் வந்து சமண மதத்துல இவனுக்கு ஒரு பற்று ஏற்பட்டு தமிழ்ல சீவக சிந்தாமணின்னு ஒரு புஸ்தகம், அதை பின்பற்றி அது ரசங்கள் அப்படின்னு சொல்லும் போது எட்டு வகையான ரசங்களை சொல்றது. அதுல காமரசங்கிறது தான் பெருசு. ரசராஜான்னு சொல்லுவார். பயப்படுதல், கோபப்படுதல், சந்தோஷப்படுதல், ஆச்சரியப்படுதல், வியப்படைதல், துன்பமடைதல், இப்படி எல்லாம் வரிசையா சொல்லி வரணும். அதுல காமம், காமம்ங்கிறது தான் உயர்ந்த ரசம் அப்படின்னா ராஜா சொல்றான். ஒரு நாளைக்கு சபையில காமரசத்துக்கு மேல ஒரு ரசம் உண்டான்னு கேட்டான். அடுத்த கேள்வி சேக்கிழார் பெருமான் சொன்னால் ஒன்பதாவதா ஒரு ரசம் இருக்கு, அதுக்கு பக்தி ரசம்னு பேரு.